அமிர்தபுரி ஆசிரமத்தில் நடைபெற்ற நவராத்திரி நிகழ்ச்சிகளானது
ஓம் சரஸ்வதி நமஸ்துப்யம் ஹரேகாமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா.
சடங்குகளுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக தத்துவங்களை மக்களுக்கு உணர்த்தும் வகையில் அமைந்தன. துர்கா, சரஸ்வதி, லட்சுமி ஆகிய மூன்று தெய்வங்களும் சித்தம், அறிவு மற்றும் செயல் ஆகிய சக்திகளை குறிக்கின்றன என்றும் இந்த தெய்வங்களை நாம் உளமாற வழிபடுவதால் இறை உணர்வை நமது இதயங்களுக்குள் உணரலாம் என்றும் அம்மா தனது விஜயதசமி சத்சங்கத்தில் கூறினார். கல்வி, செல்வம், ஆரோக்கியத்தை கொண்டு சமூகத்தில் உள்ள அநீதிக்கு எதிராக நாம் போராட வேண்டும் என்று அம்மா வலியுறுத்தினார். உலகெங்குமிருந்து பக்தர்கள் அம்மாவுடன் விஜயதசமியை கொண்டாடுவதற்கு அமிர்தபுரி ஆசிரமத்தில் திரண்டனர். பாரம்பரிய வித்யாரம்பம் சடங்கினை நடத்தி வைத்த அம்மா குழந்தைகளை ஹரிஸ்ரீ மந்திரத்தை எழுதி வழிநடத்தினார். அம்மாவின் மூத்த துறவிச் சீடரான சுவாமி அமிர்த சொரூபானந்தபுரி அவர்களின் தலைமையில் பிரம்மாண்டமான நாதோபாசனை நடைபெற்றது. ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.